இப்ப நான் இருக்கிறது உலகத்திலேயே முதல் கோயிலான உத்திரகோசமங்கை. இந்த கோயிலோட சிறப்புன்னு ஒன்னு ரெண்டு இல்லை, ஏகப்பட்டது சொல்லலாம். நமக்கெல்லாம் ஒரு ஒரு சொந்த ஊர் இருக்கிற மாதிரி சிவபெருமானோட சொந்த ஊர் எது தெரியுமா? இதோ இந்த உத்திரகோசமங்கை தான். நாம ராமேஸ்வரம் போய் ராமநாத சுவாமிகளை வழிபடுறோம் இல்லையா, அந்த கோயில் தோன்றதுக்கு முன்னாடியே தோன்றின கோயில் இந்த உத்திரகோசமங்கை. மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியதுன்னு இந்த கோயிலை பத்தி சொல்மொழியே உண்டு. இந்த ஸ்தலத்துக்கு வந்து வேண்டி அருள் பெற்றவங்களுடைய வரிசையை நான் சொன்னேன்னா நீங்க அசந்தே போயிடுவீங்க. வேத வியாசர் நமக்கு தெரியும், மகாபாரதத்தையே எழுதினவர். அவர் சொல்ல சொல்ல விநாயகர் மகாபாரதத்தை எழுதுற புராணம் நமக்கு தெரியும். மார்க்கண்டேயனுடைய தந்தைன்னு சொல்லப்படுற மிருகண்டு முனிவர், அப்புறம் காகபுஜண்டர். காகபுஜண்டர் சாகா வரம் பெற்று காகமா இருந்தெல்லாம் பாடல் பாடினவர். இவருடைய கதையும் புராணமும் நம்மள பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இவருக்கு கௌதம முனிவரால ஏற்பட்ட சாபம் இந்த ஸ்தலத்துல தான் அதுக்கு விமோச்சனம் கிடைக்குது. அப்புறம் வாணாசுரன், மாபெரும் முனியான மயன், நமக்கு தெரியும் மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர். இவ்வளவு ஏன் காரைக்கால் அம்மையார் இங்க வந்து ஈசனை வழிபட்டு அருள் பெற்றுட்டு போயிருக்காங்க. இப்பேற்பட்டவங்கெல்லாம் வந்து நின்னு வழிபட்டு அருள் பெற்ற இந்த ஸ்தலத்தை பத்தி இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கோம். சிவனோட சொந்த ஊரு, உலகத்திலேயே முதல் சிவன் கோயில், இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா கல்வெட்டுகள்லையும் ஓலைச்சுவடிகள்லையும் இந்த தலம் சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலவந்திகை பள்ளி, பத்ரிகா கஷேத்திரம், பிரம்மபுரம், வியாக்கிரபுரம், மங்களபுரி, பத்ரி சயன சத்திரம், ஆதி சிதம்பரம், இப்படி பல பேர்கள் கொண்டு அழைக்கப்படுது. இந்த கோயிலுடைய புராதானத்துக்கு ஓலைச்சுவடிகள்லையும் கல்வெட்டுகள்லையும் வரலாற்று ஆய்வாளர்கள் ஆதாரங்களை காட்டுறாங்க.